பாபா சொல்கின்றார், ஈஸ்வரிய குலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய இரண்டின் நினைவு வருவதனால் ஒருபோதும் பலமற்ற நிலை ஏற்பட முடியாது. பலமற்ற நிலை இல்லையெனில் தோல்வியும் இல்லை. தோல்விக்கான காரணமே பலமற்ற நிலையாகும். எப்பொழுது நினைவின் மூலம் சக்தியை கொண்டு வருவீர்களோ அப்பொழுது பலமற்ற நிலை, அதாவது பலவீனம் சமாப்தி ஆகிவிடும். தோல்வி ஏற்பட முடியாது. எனவே சதா வெற்றி மூர்த்தி ஆகுவதற்காக தன்னுடைய நினைவை சக்திசாலியானதாக ஆக்குங்கள். பிறகு சுயம் தானே அந்த சொரூபம் ஆகிவிடுங்கள். நினைவு எத்தகையதாக இருக்குமோ தன்னை அதன் சொரூபமாக உணர்வீர்கள். நான் சக்தி என்பது நினைவிருந்தால் சக்தி சொரூபமாகி எதிர்கொள்ள முடியும். ஒருவேளை நினைவிலேயே நான் முயற்சியாளர், முயற்சி செய்து பார்க்கிறேன் என்பதை கொண்டிருந்தால் சொரூபமும் பலவீனம் ஆகிவிடும். எனவே நினைவை சக்திசாலி ஆக்குவதன் மூலம் சக்திசாலி ஆகிவிடும். எனவே இது வெற்றிக்கான வழி ஆகும். அவ்யக்த முரளி 30 மே 1971, பத்தி 3.